இந்த சொன்னார்களை நாம் ஏற்கிறோம் இந்த சொன்னார்களுக்கு உகந்தபடிதான் ஐயா தனுஷ்குமார் அவர்களை அதிகாரத்திற்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும் இந்த சொன்னார்களை ஏற்றுக்கொண்டுதான் இந்த சொன்னார்களின் அதிகாரத்தின் வலிமை புரிந்து கொண்டுதான் ஐயா ராஜா வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்பணும் இந்த அதிகாரத்தின் வாயிலாக இந்த அதிகாரத்தின் வலிமை உணர்ந்துதான் டாக்டர் அம்பேத்கருடைய சொன்னார்கள் நுட்பமானது என்று புரிந்துதான் ஐயா சதன் திருமலைக்குமாரின் சட்டமன்றத்துக்கு அனுப்புறோம் வேற எங்க இருந்து அனுப்புறோம் சொல்லுங்க ஒருத்தர் பாராளுமன்ற உறுப்பினராக போயிட்டாரு

இதே நம்ம தமிழ் குடியில் இந்த குடியில் பிறந்தவர் மட்டும்தான் வாக்கு செலுத்துவார்கள் அதிகாரத்தை உட்கார வச்சமா எல்லாத்தையும் வாக்கு செலுத்தலாம் ஒன்று அரசியலுக்காக செலுத்திருப்பான் இல்ல காசுக்காக வாக்கு செலுத்திருப்பான் இல்ல துண்டு காண்டி வாக்கு செலுத்திருப்பான் இல்ல இந்த கொடுக்கிற கோழி பிரியாணிக்கு ஸ்டாலயத்துக்கு வந்து வாக்கு செலுத்திருப்பான் செலுத்திக்கா செலுத்தி ஆட்சியர் எடுத்து உட்கார வச்சான் ஆனா மூன்றோட அதிகாரத்தில் இருக்கலாம் உனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் என்பது பாராளுமன்ற உறுப்பினர் உனக்கு கொடுக்கப்பட்ட உறுப்பினர் என்பது அதிகாரம் என்பது மூன்று அதிகாரி மீட்டர்ல எங்கெங்க அவர் வயலாயி நோய் வழியில செத்து போயிட்டாரு நீ வந்து துக்கம் கெட்டு போயிட்டா அப்படின்னா அவர் எடுத்து விடுவோம் முன்ன வந்து உடம்புக்கு முடியாம பத்து நாள் படுத்து எண்பது வயசா இறந்துட்டாரு அவர் பெரிய போராளி மானோட போராளி இறந்துட்டாரு அவர் வந்து துக்கம் கேட்டு ஆரம்பி கெட்டு போயிட்டான் ஏ பாருங்க இறந்துருக்கியா காவலத்தை அரிசி கொண்டு இருக்கு நீங்க ஆதரிக்கிற அரசு கொண்டிருக்கு

ஏற்கியானது. ஆனால் தேர்ந்தெடுக்க முடியது. அதிகாரத்தில் வாந்து இருந்துவிட்டு அதிகாரத்துக்கு நீங்க அரசு இல்ல நீதான் அங்கே ராஜா.

சரியா இந்த வயதில் இந்த இலக்கில் வானத்தோடும் அறிவோடும் ஆற்றோடும் இனத்துக்காக மொழிக்காக மண்ணுக்காக மக்களுக்காக விடுதலை போராடுவதுதான் அறிவார்ந்த செயல் தும்மணி உட்கார்ந்து எல்லாரும் மரணத்தை எவன் ஆதரிக்க பேச எவைய எதிர்க்கிறான் எவன் மூடிமலைக்க பார்க்கிறான் இவன் ஒத்து போறான் நீ நல்லா பாருங்க இதே ராஜா அவர்கள் நடித்தா காலத்தை எடுத்து தன்னிச்சு பேச முடியுமா முடியாத

ஆனா இது போன்ற கேவல கட்ட அரசியலுக்கு இது போன்ற கேவலம் கட்ட அதிகாரத்திற்கு இது போன்ற நம்பிக்கனமான தலைவர்களுக்கு நாம் மீன்வைப்பட